அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே துஆ கபூலாகக்கூடிய புனிதமான வியாழக்கிழமையில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளில் நம்ம எல்லோருமே கூடுதலான அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதில் நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒரு மிகச்சிறந்த அமலை தேர்ந்தெடுத்து நம்ம செஞ்சுட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நான் சொல்ல போகிற அமல் எல்லாருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமல். ஏன்னா இந்த ஒரு அமல் என்னோட வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொடுத்துருக்கு. என்கிட்ட கேட்கக்கூடிய சகோதரிகளுக்கு அதிக நபருக்கு நான் சொன்ன ஒரு அமல் அப்படின்னா அது இந்த அமல் தான். அந்த அளவுக்கு எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் இந்த அமலை செய்ய தொடங்கிருங்க. நீங்கள் இன்றைக்கு மக்ரீபில் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அல்ல எங்களால் முடியலை, நாங்கள் வெளியில் இருக்கோம் அல்லது ஓத முடியாத சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளை மக்ரீபு வரைக்கும் துஆ கபூல் ஆகக்கூடிய நேரங்கள் இருக்குது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அந்த நேரத்தில் நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. நாளை ஃபஜ்ருக்கு ஓதலாம், அல்லது நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு ஓதலாம், அல்லது அசருடைய தொழுகைக்கு பிறகு ஓதலாம், அல்லது நாளை மக்ரீபுக்கு பிறகாவது ஓதி இந்த அமலை முடிச்சுக்கோங்க. இந்த அமலை செய்யறதுக்கு கால் மணி நேரத்திற்கு மேலே உங்களுக்கு செலவாகாது. ஆனால் உங்களுக்கு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் ஓதி பாருங்க. அதற்கு பிறகு பாருங்க, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை சந்தோஷமான செய்திகளும் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வந்துக்கிட்டே இருக்கும். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. இன்னும் அல்லாஹுக்கு நீங்கள் ஆனந்த கண்ணீரால் நன்றி சொல்வீங்க. அந்த அளவு ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப சின்ன அமல் தான். ஆனால் நீங்கள் தூய்மையான நிலையில் இருக்கும்போது தான் இந்த அமலை நீங்கள் முடிக்கணும். பீரியட்ஸில் இதை செய்யக்கூடாது. இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம இன்றைக்கு ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். நம்மள பலருக்கும் பலன் கொடுத்த, இன்னும் எனது வாழ்க்கையில் நிறைய பலனை கொடுத்துட்ருக்க, இன்னும் நிறைய மக்களுக்கு பலனை கொடுத்துக்கிட்டு இருக்க அற்புதமான ஒரு சூறா அப்படின்னா சூரா நஸ்ர் தான். உதவி, அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு ஓதிய நிமிஷத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இதை யார் ஓதினாலும் பலன் நிச்சயம். எனவே இந்த சூறாவை இன்றைக்கு நம்ம 40 முறை ஓத போகிறோம் மக்ரீபுக்கு பிறகு. ஆனால் எப்படி ஓதணும் அப்படின்னா, இந்த சூறாவினுடைய முதல் வசனம் இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்துஹ் அப்படிங்கிற இடத்துல, அந்த ஃபத்துஹ் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் நிறுத்திட்டு அல்லாஹ்வினுடைய இந்த சிறந்த திருநாமத்தை நீங்கள் 3 முறை ஓதிக்கணும். அது என்ன திருநாமம் அப்படின்னா யா ஃபத்தாஹு யா அல்லாஹ். இதை நீங்கள் 3 முறை ஓதிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய வசனங்களை நீங்கள் முழுவதுமாக ஓதி முடிச்சிடணும். திரும்பவும் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க.
முதல் வசனத்தை ஓதுறீங்க, ஃபத்துஹுங்கிற இடத்துல நிறுத்திட்டு யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் 3 முறை சொல்கிறீங்க. மீதம் இருக்கக்கூடியதை முடிக்கிறீங்க. இப்படி தான் இந்த சூறாவை நீங்கள் 40 முறை ஓதி முடிக்கணும். நீங்கள் எந்த தேவைக்காக ஓதுறீங்களோ அந்த தேவை உங்களுக்கு உடனடியாக கபூல் ஆகும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற காரியத்தை உங்களுக்கு இது நடத்தி தரும். பல வருட கனவையும் நீங்கள் 10 நிமிஷத்தில் அடைந்து கொள்ள முடியும். அந்த அளவு இது ஒரு சிறந்த ஒரு அமல். ஏன்னா இந்த சூறாவை நம்ம ஒரு முறை ஓதுறதுக்கே நமது துஆக்கள் கபூல் ஆகும். யா ஃபத்தாஹ் யா அல்லாஹுங்கிறத தனியாக நம்ம ஒரு முறை சொன்னாலே நமக்கு கபூல் ஆகும். இந்த ரெண்டையும் சேர்த்து வெற்றி அளிக்கக்கூடியவனே அப்படிங்கிறத சேர்த்து நம்ம ஓதும்போது அல்லாஹ்விடமிருந்து உதவியும் வெற்றியும் நமக்கு நிமிஷத்தில் கிடைக்கும். நீங்கள் நினைக்கிறத நீங்கள் அடைந்து கொள்ள முடியும். அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் இது எனக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தையும் இந்த அமல் நடத்தி தரும். இந்த மிகச்சிறப்பான நாளினுடைய நேரம் உங்களுக்கு நடத்தி தரும். எனவே இந்த இரண்டையுமே நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு நல்ல அமலை செய்ய போகிறீங்க, அதுலேயும் ஒரு மகத்துவமான ஒரு நேரத்தில் செய்ய போகிறீங்க. இந்த இரண்டுமே சேர்த்து உங்களுக்கு உறுதியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபுக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 10 நிமிஷத்தில் உங்களுக்கு நற்செய்திகளை குவிக்கக்கூடிய ஒரு அமல். எனவே இந்த மிகச்சிறந்த ஒரு அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.